வணக்க நண்பர்களே. அவர் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். 8ஆம் வகுப்புக்கு மேலே படிக்கவே இல்லை. அந்த கிராமத்தில் அடிமைகளைப் போல தொழில் செய்து வந்த அதே முன்னோர்கள் வேலையை நான் பின்பற்ற மாட்டேன் என்று அவருக்கு மனத்தில் உதித்தது. வேறு தொழிலும் செய்ய தெரியாது அவருக்கு. அங்கே வாழ பிடிக்காமல் வித்தவுட் டிக்கெட்டில் ரயில் ஏறி 1981 ஜனவரி 26 சென்னைக்கு வந்து சேர்ந்தார் அவர். சென்னையில் யாரையுமே அவருக்கு தெரியாது. பிளாட்ஃபாரம் தான் அவருடைய வீடு. கையில் காசும் கிடையாது. எழும்பூரை சுற்றியுள்ள ஹோட்டல்கள், டிராவல் ஏஜென்சிகளில் வேலையும் கேட்டார். அவருக்கு வேலை கிடைக்கவில்லை. யாருடைய அறிமுகமாவது இல்லாமல் வேலையும் தர முடியாது என்று துரத்தி விட்டு விட்டார்கள். தோல்வி மேல் தோல்வி. பசியுடன் எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சைக்காரர்கள், தொழுநோயாளிகள், பிக் பாக்கெட்காரர்கள் என விளிம்பு நிலை மனிதர்களுடன் படுத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு பசி மயக்கத்தில் எழும்பூர் ரயில் நிலைய பிளாட்பாரத்தில் படுத்திருந்த போது படார் என்று ஒரு அடி விழுந்தது. எழுந்திருத்து பார்த்தால் அங்கே படுத்திருந்தவர்களை எல்லாம் சந்தேக கேஸ் போடுவதற்காக போலீஸ்காரர்கள் சுற்றி வளைத்துக் கொண்டிருந்தார்கள். அடுத்து ஜெயிலுக்கு போகப் போவது நிச்சயமானது. அவர் சடார் என்று ஓட்டம் பிடித்தார். போலீஸ்காரர் ஒருவர் அவரை துரத்தினார். போலீஸ்காரரால் அந்த இளைஞரை பிடிக்கவே முடியவில்லை. அவருடைய ஓட்டம் அண்ணா சாலையின் ஓரிடத்தில் வந்து நின்றது. அங்கே பிளாட்பாரத்தில் சிலரும் படுத்திருந்தனர். அந்த இளைஞரும் பாதுகாப்புக்காக அவர்களுக்கு அருகிலேயே படுத்தும் கொண்டார். அசதியில் தூங்கியும் விட்டார். விடியற்காலை நேரம் ஒருவர் அந்த இளைஞரை எழுப்பினார். தம்பி, தம்பி, இந்த இடத்தை எனக்கு தர்றியா? பணம் தர்றேன் என்றார். இவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. தயக்கத்துடன் எவ்வளவு என்று கேட்டார். 2 ரூபா தரேன் என்றார் அந்த புதியவர். என்ன பகுதி இது என்று நிமிர்ந்து பார்த்தார் இவர். அமெரிக்க துணை தூதரகம் என்று போர்டும் இருந்தது. அமெரிக்க விசாவுக்காக வருபவர்களுக்கு பிளாட்பார கியூவில் இடம் பிடித்து கொடுத்தால் பணம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டதும் அவருக்கு இன்ப அதிர்ச்சி. அந்த 2 ரூபாய் தான் சென்னையில் அவருடைய முதல் வருமானம். அந்த 2 ரூபாயில் பசியார சாப்பிட்டு தான் அவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் என்றும் சொல்வார். பிளாட்பாரத்தில் இடம் பிடித்து கொடுப்பதையே தொழிலாக செய்ய முடிவெடுத்தார் அவர். சாயங்காலமே வந்து இடம் பிடித்து கொடுத்தார். ஆங்காங்கே துண்டு போட்டும் இடம் பிடித்தார். 2 ரூபாய் 4ஆனது, 4 8ஆனது, 10ஆனது. இப்படித்தான் ஆரம்பித்தது அவருடைய வாழ்க்கை. டிராவல் ஏஜென்ட்டுகளிடமிருந்து பயண டிக்கெட் பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார். தூதரகத்தில் வரிசையில் நிற்பவர்களிடம் பேச்சு கொடுத்து பயணச்சீட்டை வாங்க அவர்களை டிராவல்ஸுக்கு அழைத்தும் செல்வார். தனக்கு கிடைத்த கமிஷன் ரூபாயில் சிறிது மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை வாடிக்கையாளருக்கே கொடுத்து வருவார் அவர். இதனால் பல பயணிகள் அவரை தேடி தேடி வர ஆரம்பித்தார்கள். டிராவல் ஏஜென்ட்டுகளுக்கு நம்பிக்கையான ஊழியராகவும் பயணிகளுக்கு ஓடி ஓடி உதவும் நண்பராகவும் நம்மவர் வளர்ந்து வந்தார். தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வேட்கையுடன் அவர் வெறித்தனமாக உழைக்க ஆரம்பித்தார். அப்போது நடந்த ஒரு நெஞ்சை தொடும் சம்பவத்தை அவரே விவரிக்கிறார்.
1980களில் இலங்கைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து கப்பல் போக்குவரத்து நடந்தது. பயணிகளுக்கான விசா, பாஸ்போர்ட், டிக்கெட் போன்றவற்றை ராமேஸ்வரத்தில் சென்று கொடுக்கும் பணியை ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் எனக்கு வழங்கியது. ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் கிளம்பினேன். ரயில் மண்டபம் ஸ்டேஷனில் நின்றது. வண்டி மேலே போகாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் போய் அங்குள்ள ஏஜென்ட்டிடம் விசா, பாஸ்போர்ட், டிக்கெட் போன்றவற்றை கொடுத்தால்தான் பயணிகள் கப்பல் ஏற முடியும். விடியற்காலை மணி 5 ஆனது. திடீரென்று ஒரு யோஜனை வந்தது. பாம்பன் பாலத்தில் இரண்டு பக்கமும் தண்டவாளம் இருக்கும், நடுவில் ஸ்லீப்பர் கட்டை இருக்கும், கருங்கல் ஜல்லியும் இருக்கும். அதில் காலை வைத்து நடந்தால் 2 மணி நேரத்தில் போய்விடலாம் என்று தோன்றியது. தைரியத்தில் பையை முதுகில் சுமந்து கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தேன். பார்த்தால் உயரமான பாலத்துக்கு இடையே தூண்கள், ஸ்லீப்பர் கட்டை, தண்டவாளம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் கருங்கல் ஜல்லி இல்லை, இடைவெளிதான் இருக்கிறது. சரி, ஸ்லீப்பரில் நடக்கலாம் என்று நினைத்து பாலம் இரண்டாக பிரியும் பகுதி வரை வந்துவிட்டேன். அதற்கு மேல் ஸ்லீப்பர் கட்டைகளில் ஒரே கிரில் கால் வழுக்குகிறது. காற்று வேறு புயல் போல வீசுகிறது. கீழே அலை உயரமாக எழும்பி தண்டவாளத்தை தாக்குகிறது. உடல் எல்லாம் நனைந்து விட்டது. முதுகில் பாரம் வேறு. என்னால் நிற்கவே முடியவில்லை. கொஞ்சம் சறுக்கினாலும் அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிந்துவிடும். என்ன ஆனாலும் சரி என்ற உறுதியுடன் அப்படியே தண்டவாளத்தின் மீது படுத்து அதில் கைகளையும் ஸ்லீப்பரில் கால்களையும் வைத்து மாறி மாறி தண்டவாளத்தை பற்றி கொண்டு தவழ்ந்து செல்ல ஆரம்பித்தேன். அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து பாம்பன் ஸ்டேஷனுக்கு போய் சேர்ந்தேன். அங்கிருந்து பஸ் பிடித்து நான் துறைமுகம் செல்லும்போது மணி 11 ஆகிவிட்டது. 12 மணிக்கெல்லாம் கப்பல் புறப்பட்டுவிடும். என்னை பார்த்ததும் எங்கள் ஏஜென்ட் ஓடி வந்தார். நான் பையை கொடுத்ததும் என்னை திரும்பி கூட பார்க்காமல் அங்கே காத்து கொண்டிருந்தவர்களிடம் கொடுத்து அவர்களை கப்பலில் ஏற்றினார். மற்ற ஏஜென்ட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டனர். நான் நடந்ததை சொன்னேன். அவர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். என் முகவரியை கேட்டு வாங்கி கொண்டார்கள். எனக்கு வணிக வாய்ப்புகளை வாரி வழங்கினார்கள். சோதனைகள் தான் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்த நாள் அது. நான் தான் கற்றுக்கொண்ட அனுபவங்களை படிக்கட்டுகளாகி 1986 ஜனவரி 17 சென்னை மண்ணடியில் தனது சொந்த நிறுவனத்தை தொடங்கினார். மதுரா டிராவல்ஸ் அதிபர் VKT Balan. 1500 ரூபாய் வாடகையுடன் தனது நிறுவனத்தை தொடங்கிய அவர் இன்று சொந்த கட்டடத்தில் ஆண்டுகளுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் செய்யும் அளவுக்கு மாபெரும் நிறுவனமாக தனது நிறுவனத்தை வளர்த்துள்ளார். மதுரா டிராவல்ஸ் இப்போது IATA approved travel agency. எல்லா நாடுகளின் தூதரங்களும் இந்த நிறுவனத்தை அங்கீகரித்துள்ளன. 1981 சென்னைக்கு ரயிலில் வெறும் வித்தவுட் டிக்கெட்டில் வந்தார் பாலன். ஆனால் இன்றும் அவர் வித்தவுட்டு தான் டிக்கெட் எடுக்கிறார். ஆனால் விமானத்தில். ஆம், அவர் இன்று எந்த நாட்டுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, எந்த நகருக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, டிக்கெட் தேவைப்படாத சிறப்பு விருந்தினராக அவரை ஏற்றிச் செல்லும் எல்லா விமான நிறுவனங்களும் கௌரவிக்கின்றன. முன்னேற விரும்பும் இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் செய்தி என்ன என்று அவரிடம் கேட்டபோது, நொடியும் தயங்காமல் அவர் சொன்னார், நாணயம், நன்றி. இவை இரண்டும் எனது மந்திர சொற்கள். நாணயம் என்பது சொன்னதை செய், செய்வதை சொல் என்பது. மற்றொன்று உதவி செய்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் தேடி தேடி நன்றியுடன் உதவுது. நாணயம், நன்றி என்ற இரண்டுகளிலும் உங்களிடம் இருந்தால் தோல்விகள் எல்லாம் உங்களிடம் தோற்று போய் ஓடிவிடும். தோற்கடியுங்கள் தோல்விகளை. இன்று பல நாடுகளையும் சுற்றி வரும் ஒரு பெரும் தொழிலதிபர், பேச்சாளர், எழுத்தாளர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், சமூக சேவகர் என பன்முகங்கள் கொண்ட திரு VKT பாலனின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் பல வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தருகிறது. உண்மையிலுமே இவருடைய இந்த ஸ்டோரியை நம்ம படிக்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியத்தை கிரியேட் பண்ணிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் தன்னோட கிராமத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து அந்த ஊரில் சில பேர் அடிமைகளாக வேலை செய்வாங்க கூலி வேலைக்கு. அந்த வேலையை நாம ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுத்து சென்னைக்கு வராரு. அதுவும் வித்தவுட் டிக்கெட்டில் வந்த அவர் பிளாட்ஃபார்மில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் படுத்திருக்காரு. அங்கே எல்லாரும் வந்து போலீஸ்காரங்க அடித்து துரத்துறாங்க. இவர் உடனே போலீஸ்காரங்களுக்கு பயந்துட்டு கேஸ் போட்டுருவாங்களோன்னு சொல்லி ஓட ஆரம்பிக்கிறாரு. சென்னை அண்ணா சாலையில் போயிட்டு ஒரு இடத்துல படுத்துக்கிறாரு. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க தூதரகம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அப்போ தெரியாது. விடிய காலையில் ஒருத்தர் வந்து இந்த இடத்த எனக்கு கொடு, 2 ரூபா உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ அவருக்கு தெரியுது, ஓஹோ இது வந்து அமெரிக்க தூதரகம் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க சார்னு அந்த 2 ரூபாய் வாங்கிட்டு அப்போ ஆரம்பித்த பயணம் இன்னைக்கு பல நாடுகளுக்கு ஃப்ரீ விசாவில் போகிற அளவுக்கு அவர் உயர்ந்திருக்காரு அப்படின்னா இது உண்மையிலுமே நமக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முழுக்க முழுக்க அவருடைய உழைப்பு தான் வந்து காரணம் அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா அவர் நினச்சிருந்தா வேற ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சிருக்கலாம். கடவுள் நமக்கு கொடுத்த இந்த தொழில், அதாவது வந்து தூதரகம் அப்படின்ற இந்த ஒரு தொழிலை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊன்றுகோலாக இருந்தார் பார்த்தீங்களா, அது ஒன்று. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு குட்டி ஸ்டோரியும் வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து இலங்கைக்கு கப்பலில் போகிறவங்களுக்கு இந்த பாம்பன் பாலத்துக்கிட்ட ஒரு ஸ்டேஷன் இருக்கும், அங்கே கொண்டு போய் ஒரு சில பொருட்களை வந்து கொடுக்கணும் டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா. அதில் வந்து இந்த பாம்பன் பாலத்தை வந்து கடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இவர் அந்த ரயில் ட்ராக்ல வந்து எப்படி போனேன் அப்படின்ற ஒரு அனுபவத்தை சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நமக்கு கேட்கும்போது நம்மளாலாம் இதை பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கே ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்குது. அதனால தான் அவருடைய வெற்றி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு சமர்ப்பணமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.